அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா மே மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த மே மாத பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன கிரகங்கள் இந்த மே மாசத்துல பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் அன்புள்ளம் கொண்ட அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே, அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா மே மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த மே மாத பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன கிரகங்கள் இந்த மே மாசத்துல பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். சூரிய பகவானானவர் மே மாதம் பதினாலாம் தேதிக்கு பின் ரிஷபராசியில சஞ்சரிக்கிறார். அது மட்டும் தானா, மே மாதம் ஆறாம் தேதியே புதன் பகவான் மேச ராசியிலும், அதே புதன் பகவான் மே மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு பின் ரிஷபராசியிலும் சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பெயர்ச்சியான குரு பெயர்ச்சி மே மாதம் பதினாலாம் தேதிக்கு பின் நடைபெறுகிறது. அதே மாதிரி ராகு கேது பெயர்ச்சி நம்ம இன்னும் அதை பத்தி பேசல, அதுக்கான வீடியோவும் போடல. இந்த மே மாத பலன்கள் பேசினதுக்கு அப்புறம் போடலாம் அப்படின்னு இருக்கோம். ராகு கேது பெயர்ச்சியானது மே மாதம் பதினெட்டு தேதிக்கு பின் ராகு கேதுவும் பெயர்ச்சி ஆகிறார். அப்படிங்கும்போது இந்த குறிப்பான முக்கிய கிரகங்கள்னு சொல்லப்படுற குரு குரு பகவானும் ராகு கேதுவும் இணைந்து இந்த மாதத்தில் பெயர்ச்சி ஆகிறார்கள். அப்படி பெயர்ச்சி ஆகும் போதுல பன்னெண்டு ராசிக்கும் எவ்விதமான பலன்களை தரப்போகுது? உங்களுக்கு அனுகூலமான பலன்களை தரப்போதா, இல்ல பாதகமான பலன்களை தரப்போதா, இல்ல நம்ம சாதாரண நிலையில இருப்போம் திடீர்னு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் எதுவும் நம்மளை தேடி வரப்போதா அப்படிங்கிறத பத்தி ஃபுல் வீடியோல பேசியிருக்கோம். சரியா? இப்ப வாங்க பன்னெண்டு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த மே மாதமானது உங்க ராசியாதிபதி பெயர்ச்சி ஆகிறார் அப்படிங்கிறத முதல்ல கணக்கெடுத்துக்கோங்க. அதே மாதிரி ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் மே மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பின் பெயர்ச்சி ஆகிறார் அப்படிங்கிறதே ஒரு ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. ஸோ இது என்ன நடக்கும்னா, உங்க ராசியாதிபதி உங்க ராசியை பார்க்கறதுனால சகல விதத்துலையும் ஏற்றம், அனுகூல பலன்கள். ராசியை மட்டும்தான் பார்க்கிறாரா, மூணாம் இடத்தையும் பார்ப்பாரு, பதினோராம் இடத்தையும் பார்ப்பாரு. அப்படிங்கும் போது ஊதிய உயர்வு, நம்பிக்கையான நண்பர்கள், அதே மாதிரி உங்களுக்கு பதவி உயர்வு, கௌரவம் சார்ந்த அமைப்பு, அதே மாதிரி பெரிய பெரிய ஆட்களோட அறிமுகமும் கிடைக்கும். இது எந்த அளவுக்கு உண்மையோ, இந்த மே மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு பின் சூரியன் உங்க நாச்ச உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல போறாருங்கிறத மறந்துடக்கூடாது. தானம் தர்மம் சார்ந்த அமைப்புகள்ல ஒருத்தருக்கு செய்யும் போது ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செய்யணும். அதே மாதிரி தந்தை வழி உணவு உறவினர்கள், தந்தை சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க.
தந்தைக்கு இந்த நேரத்துல ஒரு உடல் பாதிப்பு கூட அமையலாம். அதாவது பெரிய பாதிப்பா இருக்காது, சிம்பிளா ஒரு மைனரா ஏதாவது ஹாஸ்பிட்டல் கூட்டு போற மாதிரி நடக்கலாம். அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல உங்களோட பே மேலதிகாரிகளாக இருந்தால் அவங்கள்ட்ட கொஞ்சம் அனுசரணையா நடந்துக்க கத்துக்கோங்க. இல்லாட்டி அவங்கள்ட்ட வாக்குவாதம் பண்ணி தேவையில்லாத ஒரு நெகட்டிவான ஃப்ரேம் உங்களுக்கு கிடைக்காது கிடைக்காது. ஆனால் ஒரு கவனமா இருந்துங்க, அவங்களும் உங்களுக்கு மேலதிகாரி அப்படிங்கும் போதுல அவங்க எதை வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு தன்மை நிகழும். சரியா? அடுத்தது பார்த்தோம்னா உங்க ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லப்படுற புதன் பகவான், பத்தாம் அதிபதினு சொல்லப்படுற புதன் பகவான் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்காரு. அதே மாதிரி மே மாசம் ஆறாம் தேதிக்கு பின் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வருவாரு, ராசிக்கு ஆறாம் இடத்துலயும் வருவாரு. சோ இந்த மாச கடைசியில இருபத்தி மூணாம் தேதிக்கு பின் மனைவியால் மருத்துவ செலவு கண்டிப்பா நிகழும். இல்ல மருத்துவம் சார்ந்த அமைப்புல வேற ஏதாவது, இல்லாட்டி நண்பர்களுக்கு செலவு பண்ணிடுவீங்க. ஒண்ணு நண்பர்களுக்கு செலவு பண்ணுவீங்க, இல்ல மனைவிக்கு மருத்துவ செலவு சார்ந்த அமைப்பு நடக்கும். இல்லாட்டி வீண் விரயங்கள், இல்லாட்டி வெளியில சுற்றுலா போற மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னா தாராளமா போயிட்டு வரலாம். அது வந்து இந்த மாதிரி பிரச்சனைக்கு தீர்வு காண்ற மாதிரி பரிகாரம் மாதிரியே அமையும். சரியா? அதே மாதிரி ராசிக்கு அஞ்சாம் இடத்துல புதன் பகவான் புதன் பகவான் வரும்போதுல இளம் வயதினர்களாக இருக்கும் பட்சத்தில் காதல் சார்ந்த உணர்வுகள் அதிகமா வரும். அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துலையும், ஏழாம் அதிபதி வந்து ஏழாம் அதிபதி அஞ்சாம் இடத்துலையும், அஞ்சாம் அதிபதி நீச்சமாகிறதும் லவ் ஃபெயிலியர். அதாவது ஒரு பொண்ணை பார்த்து அந்த பொண்ணு சா ஓகேலாம் சொல்லி அந்த பொண்ணு இப்போ உங்களை பிடிக்கல அப்படின்னு சொல்ற தன்மை நிகழும். ஸோ இதனாலலாம் நீங்க வருத்தப்படக்கூடாது, எது வேணாலும் நடக்கட்டும், நல்லதுக்காகத்தான் நடக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு போகணும். அதே மாதிரி ராசிக்கு அஞ்சாம் இடத்துல புதன் பகவான் இருக்கும் போதுல டாக்குமெண்ட் சார்ந்த அமைப்பு, புதிய புதிய தொழில் சார்ந்த அமைப்பு இப்பெல்லாம் உங்களுக்கு யுக்திகளுக்கு மனசுல ஓடும். நல்ல தொழில், அதாவது தொழில் அதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் நாற்பது ஐம்பது வயதை கடந்தவர்கள் தொழிலை பற்றியே நேரம் சிந்தனை செய்பவர்களுக்கு இது ஒரு அற்புதமான நேரம். புதுசா தொழில் தொடங்குறதுக்கு நண்பர்கள் ஊக்கம் கொடுப்பாங்க, சேர்த்து வைத்த பணம் உதவி செய்யும். புதுசு புதுசா அடுத்தடுத்துன்னு போறதுக்கு உண்டான ஏற்பாடு கிடைக்குமே ஒழிய கீழே போறதுக்கு வேலை இருக்காது. அதே புதன் பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கும்போது வயதை கணக்கிட்டு பண்ணும்போது இருபது வயசு பாஞ்சு வயசுல இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் லவ் ஃபெயிலியர்ஸ் அந்த அமைப்பு. பாஞ்சுல இருந்து இருபத்தி அஞ்சு வயசு திருமணம் ஆகாம இருந்தா என்ன நடக்கும்? அதை பத்தி சில ஒரு ஒரு விஷயத்தை பத்தி நினைக்கணும். நினைக்கணும்னா என்ன பண்ணணும்? ஃபெயிலியர் சார்ந்த அமைப்பு தான். ஸோ அந்த மாதிரி அமைப்புகள்ல கஷ்டப்படுவீங்கிறத மறந்துடக்கூடாது. ஸோ லவ் சார்ந்த அமைப்புகள்ல பிரச்சனை வந்துச்சுன்னா ஃப்ரீயா விட்டுருங்க, அது தப்பே இல்லை. அதே மாதிரி குழந்தைகள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பு நல்லா இருக்கும். ஐந்தாம் இடத்துல புதன் வரும்போது கணக்கு சம்பந்தப்பட்ட பாடப்பதிப்புகள் நல்லா இருக்கும். நாலாம் இடத்துல சுக்கிரன், ஆறாம் அதிபதி பதினோராம் அதிபதினு சொல்லப்படுற சுக்கிர பகவான் உச்ச நிலையில இருக்காரு. ஸோ உங்களோட பேச்சு ரொம்ப இனிமையாகவும் அழகாகவும் பொய்ய கூட தெளிவா சொல்லிடுவீங்க. இது அனைத்து தனுசு ராசி வயது அனைத்து வயதினர் கொண்ட தனுசு ராசினருக்கும் பொய்ய அழகா இந்த நேரத்துல பேசுவீங்க. ஸோ பொய் பேசாம உண்மையை பேசுனீங்கன்னா லைஃப் நல்லா இருக்கும். அதே மாதிரி அந்த பேச்சு இனிமையா இருக்கும். இனிமையா இந்த நேரத்துல பேசுவீங்க. சிரிச்சுக்கிட்டே எல்லாத்தையும் சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது நடக்கும். அப்படி சிரிச்சுக்கிட்டே மேலதிகாரிகள்கிட்ட எந்த வம்பையும் இழுத்துக்காதீங்க. அதை நான் உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட் பண்றேன். ஏன்னா ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன் போகும்போது மேலதிகாரியின் பணி நிச்சயம் நடக்கும். சரியா? அதே மாதிரி ராசிக்கு ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்துல நீச்சமாகறதுனால குழந்தைகள் சார்ந்த அமைப்புல ஒரு மன வருத்தமோ இல்ல பிரிவினையோ ஏற்படும், இல்லாட்டி வீண் வாதங்களும் நடக்கும். இது மாதிரி அமைப்புகள்லாம் பெரிய லெவல்ல பாதிக்காது. ஐந்தாம் இடத்துலதான் புதன் பகவான் வந்துட்டாரு. ஸோ குழந்தைகள் உங்களை புரிஞ்சுக்கும், நீங்க தான் குழந்தைகளை புரிஞ்சுக்க மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் போதுல நீங்க கொஞ்சம் குழந்தைகளை புரிஞ்சுக்க நினை முயற்சி செய்யுங்க. சரியா? அதே மாதிரி ஆறாம் இடத்துல புதன் பகவான் வரும்போதுல தொழில் சார்ந்த அமைப்புல சிறு சிறு சிக்கல்கள் வரும். வேலைக்கு ஆட்கள் வந்து புதிதாக மாற்றலாம், புதுசா வேலைக்கு ஆள வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு நினைப்பு வரும். அதே மாதிரி வெளிநாடு சார்ந்த அமைப்பு, அதாவது வேலையே இல்லை நான் ஏதாவது வேலைக்கு போலாமா நினைக்கிறவங்க வெளிநாடு சார்ந்த அமைப்புக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி ஏழாம் அதிபதினு சொல்லப்படுற புதன் பகவான் தான் ஆறாம் இடத்துல போறாருங்கும் போதுல திருமணம் சார்ந்த அமைப்பு கூட கொஞ்சம் பாதிப்பு தரும், கொஞ்சம் தள்ளி போகும். இளம் வயதினர்களாக இருக்கும் பட்சத்தில் திருமணம் ஆகாம கொஞ்சம் தள்ளி போற அமைப்பு இருக்கும். பன்னெண்டாம் இடத்தை புதன் பகவான் பார்க்கும்போது நரம்பு சார்ந்த பிரச்சனை, தோல் சார்ந்த பிரச்சனைகள்லாம் வர மாதிரி இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு சரி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ராசிக்கு நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறத மறந்துடக்கூடாது. வண்டி வாகனத்துல கவனமா போகணும். இந்த நேரத்துல எதுவும் ஆடம்பர காரு, ஆடம்பர வாகனம் சார்ந்த அமைப்பு, எதுவும் வண்டி வீடு வாகனம் சார்ந்த அமைப்பெல்லாம் எதுவும் புதுசா பண்ணிக்கணும் செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த நேரத்துல செய்யலாம். பழைய வீடை இடித்து விட்டு புதுதாக கட்ட போறேன் அப்படின்னு சொன்னா பண்ணலாம். அதே மாதிரி ராசிக்கு மூணாம் இடத்துல ராகுவும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேது வர்றதும் அவ்வளவுதான் நல்லதுக்கு இல்லை. மூணாம் இடத்துக்கு ராகு வர்றது நல்லது, ஆனா ஒன்பதாம் இடத்துக்கு கேது வர்றது கண்டிப்பா தந்தை சார்ந்த அமைப்புல பாதிப்பு நிகழும். ஸோ தந்தையின் உடல்நிலையை ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பார்த்துக்கணும். அது பாதிப்பு இப்ப வராது. எப்பவுமே ஒரு கிரகம் உள்ள வந்தோம்னா உடனே வேலை காமிக்காது. குறைஞ்சது ரெண்டு மாசம் இல்லை மூணு மாசம் போனதுக்கு அப்புறம் தான் அதோட வேலையை காமிக்கும். ஸோ மூணு மாதம் கழித்துக்கு அப்புறம் உள்ளதை இப்ப பேச வேண்டாம். இருந்தாலும் ஒரு அலர்ட்னஸ் மெசேஜ் கொடுக்கறது எங்க கடமை, அதனால நான் சொல்றேன். சரியா? அதே மாதிரி தனுசு ராசியினரை பொறுத்தவரையும் வாத்தியார் தொழில இருக்கிறவங்க, தெய்வீக பணியில இருக்கிறவங்க, ஃபைனான்ஸ் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்குலாம் ஆறாம் இடத்துல புதன் வரும்போது பேச்சு வார்த்தைகள்ல கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும். ஸோ அந்த பேச்சுவார்த்தையில தடுமாற்றம் இல்லாம ஸ்டெடியா இருக்கிற முயற்சி செய்யுங்க. அதே வக்கீல், வழக்கு வழக்கறிஞர்கள் இந்த மாதிரி இருக்கிறவங்க பேச்சுவார்த்தையில நம்ம பேச்சை நம்பி தான் பொழப்பே ஓடும். ஸோ இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் வாக்குவார்த்தை வாக்குவாதம் பண்ணாம கொஞ்சம் நிதானமா எல்லார்ட்டையும் அன்பா நடந்துக்க பழகிக்கங்க. எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது நல்லதுக்கு இல்லை. அதே மாதிரி மருத்துவம் சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல நல்லா இருக்காது, டல்லா தான் போகும். ஏன்னா பன்னெண்டாம் அதிபதினு சொல்லப்படுற செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்து எட்டாம் இடத்துல நீச்சமாகிறது ரொம்ப ரொம்ப தப்பு. மருத்துவம் சார்ந்தவர்களுக்கு இந்த நேரத்துல சிறிது பாதிப்புகள் நிகழும் அப்படிங்கிறத சொல்றேன். அதே மாதிரி வழக்கறிஞர்களுக்கும் இந்த மாதிரி இந்த நேரத்துல சாதகமா இருக்காது. அதே மாதிரி போலீஸ் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கும் தனுசு ராசினருக்கும் இந்த நேரத்துல சாதகமா இருக்காது. இதை ஏன் இந்த மூணையுமே சாதகமா இருக்காதுன்னு சொல்றேன்னா, நீங்க செவ்வாய் நீச்சமானது எட்டாம் இடத்துல, செவ்வாய் தான் உங்களுக்கு பன்னெண்டாம் அதிபதி, செவ்வாய் தான் போலீஸ், செவ்வாய் அந்த எட்டாம் இடம் தான் வழக்கறிஞர். ஸோ இவங்க மூணு பேரும் எங்கே சேர்றீங்களோ அந்த இடம் வந்து வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி உள்ள தன்மைக்கு கொண்டு போகும். ஸோ இந்த வழக்கறிஞர்கள் சர்வீஸ் ரிலேட்டடா இருக்கிற எல்லாருமே கொஞ்சம் கவனமா இந்த நேரத்துல இருக்கணும். தனுசு ராசினர் சர்வீஸ் ரிலேட்டடா யாரு இருந்தாலும் அவங்க கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரியா?
அதாவது நீங்க உதவி பண்ணுவீங்க, அந்த உதவி உபயோகமற்றதாக மாறும். அதைத்தான் சொல்ல வரேன், வேற எதுவும் நெகட்டிவா சொல்றேன்னு நினைக்காதீங்க. அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்பு கொஞ்சம் பாதிப்புல இருக்கு. திருமணம் சார்ந்த அமைப்பு கொஞ்சம் தள்ளி போடுங்க. குழந்தைகள் சார்ந்த அமைப்பு நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. காரணம் என்ன, அஞ்சாம் அதிபதி எட்டாம் இடத்துல நீச்சம். என்னையா உன் வாயில நல்லதே வராதான்னு நினைக்காதீங்க. Because சொல்ற விஷயங்கள் அந்த கிரக அதிபதி கொஞ்சம் பாதிப்புல இருக்காங்க. ஒரு மனுஷனுக்கு அஞ்சு ஏழு நல்லா இருந்தாவே பிரச்சனை இல்லை. அஞ்சாம் அதிபதி நீச்சம், ஏழாம் அதிபதி அஞ்சாம் இடத்துலயும் ஆறாம் இடத்துல, அஞ்சாம் இடத்துல வரும்போது பிரச்சனை இல்லை, ஆறாம் இடத்துல வரும்போது கொஞ்சம் பாதிப்பு. அதனால கொஞ்சம் பாத்துக்கோங்க. சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மூல நட்சத்திரக்காரர்கள் மூல நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ஆரம்பத்துல மருத்துவ செலவை ஏற்படுத்தினாலும் போக போக அந்த மருத்துவ செலவால பாதிப்பு குறை குறையும். அதாவது ஆரம்ப சாரி மாத்தி சொல்லிட்டேன், ஆரம்பத்துல வருமானம் அதிகமா இருக்கும், மாத்தி சொல்லிட்டேன், சாரி தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க. ஆரம்பத்துல வருமானம் அதிகமா இருக்கும், கைக்கு பணம் வரும், குடும்ப ஒற்றுமை இருக்கும், எல்லாமே சந்தோஷமா இருக்கும். ஆனா போக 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 மருத்துவம் சார்ந்த செலவு நடக்கும். புதிதாக திருமணமானவர்களாக இருக்கும் பட்சத்தில் குழந்தை நீச்சம்ல, அஞ்சாம் அதிபதி நீச்சம்ல, அப்படிங்கும்போது குழந்தை சார்ந்த அமைப்பால ஏதாவது செலவு பண்ணுங்கனாலும் பிரெக்னன்சிக்காண்டி உங்க மனைவிக்கு நீங்க செலவு பண்ற மாதிரி இருக்கும். இல்லாட்டி குழந்தைகள் சார்ந்த அமைப்புல மருத்துவ செலவு பண்ற மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு கெடுதலா சொல்லல, ஜாதகத்தை சொல்றேன். ஏன்னா ஒரு சிலர் வந்து எப்படி என் பிள்ளையா சொல்ல போச்சு அப்படின்னு நினைச்சு கமெண்ட்ஸ்ல திட்டுவீங்க, அதுக்காண்டி நான் சொல்றேன். சரியா? அடுத்தது பூராட நட்சத்திரக்காரர்கள். பூராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ஆரம்பத்துல எல்லாமே நல்லா இருந்தாலும் போக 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 கொஞ்சம் சிக்கல்ல கொண்டு போய் வரும். எப்பன்னா இந்த மே மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு பின் வைகாசி மாசம் வரும்போதுல உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன் வரும்போது நீங்க வீண் வாதங்கள், சண்டை, பிரச்சனைகள் இந்த மாதிரி அமைப்புல இருப்பீங்க. அதே மாதிரி நீங்க வந்து வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புல ஒரு மாற்றம் வரும். அந்த வைகாசி பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் வைகாசி இருபத்தஞ்சு தேதிக்குள்ள அந்த பீரியட்ல, அதாவது சாரி வைகாசின்னு மாத்தி சொல்றேன், மே பதினஞ்சுக்கு மேல மே இருபத்தஞ்சுக்குள்ள, சாரி இந்த தமிழும் இங்கிலீஷும் கொஞ்சம் மாத்தி மாத்தி வருது, மே பதினஞ்சுக்கு மேல இருபத்தஞ்சுக்குள்ள ஒரு வண்டி வாகனம் சார்ந்த அமைப்போ, வீடு சார்ந்த அமைப்போ, இல்ல கால்நடை சார்ந்த அமைப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் கிடைக்கும். சாதகமான தன்மை, லாபகரமான தன்மை நடக்கும். அது எந்த மாதிரிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். சரியா? அதை அனுபவிச்சு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி வீடு, வண்டி, மனை, வாகனம்னு நினைச்சீங்கன்னா, நாலாம் பாவம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒண்ணு வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த நேரத்துல உங்களுக்கு கைகூடி வரும், தேடி உங்களை வரும், பயன்படுத்திக்கங்க. மற்றபடி நெகட்டிவான்னு சொன்னா உங்களுக்கு நெகட்டிவ்க்கு இங்க வேலை இல்லை. நெகட்டிவ்னு பார்த்தா ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் வர்றதுதான். அந்த மேலதிகாரிகளும் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நடந்துக்க பார்த்துக்கணும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தேவையில்லாத வீண் வாதங்கள்ல ஈடுபட வேண்டாம். சரியா? அடுத்தது உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் துணிச்சல் அதிகமா வரும், தைரியம் அதிகமா வரும். அதே மாதிரி வீடு மனை சார்ந்த அமைப்புகள்ல இழக்கும் தன்மை, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இது யாருக்குமே சொல்லல, உங்களுக்கு சொல்றேன், இழக்கும் தன்மை நிகழும். அதே மாதிரி உங்களோட அதிகாரம், நான் சொல்றதை தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆணவத்தாலே இந்த நேரத்துல இழக்கிற தன்மை நிகழும். ஏன்னா ராசிக்கு ஆறாம் இடத்துல உங்க நட்சத்திராதிபதி போகும்போதுல உங்க அதாவது இழந்துதான் எடுப்பேன், உன்னை விட்டுதான் நான் உன்னை பிடிப்பேன் அப்படிங்கிற ஒரு தன்மை நிகழும். திருமணம் சார்ந்த அமைப்பு இந்த நேரத்துல கண்டிப்பா கைகூடும். ஜனனகால ஜாதகத்தை ஒரு ஆய்வு எடுங்க. ஜனனகால ஜாதகத்துல திருமணம் சார்ந்த அமைப்பு இருந்துச்சுன்னா நிச்சயம் திருமணம் நடக்கும். ஏன்னா நான் என்ன சொன்னேன், உன்னை இழந்துதான் உனக்கு கிடைக்கும். திருமணம் சார்ந்த அமைப்புங்கிறது செலவு பண்ணி தான் பொண்ணை கூட்டிட்டு வருவோம். அதாவது திருமண செலவு நடக்குது அதை சொல்றேன். அதே மாதிரி காதுகுத்து சார்ந்த அமைப்பு பண்றதா இருந்தா இந்த நேரத்துல பண்ணலாம். ஸோ சுப செலவை நிகழ்த்தி உங்களுக்கு வர இழப்பீடுகளை தவிர்த்துக்கங்கிறத நான் சொல்றேன். சரியா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.